போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய கரப்ஷனல் ஆக்டிவிட்டீஸு, கனைவன்ஸு, கட்ட பஞ்சாயத்து இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது என்னுடைய முன்னுரிமையாக இருக்கும். அதாவது சட்ட ஒழுங்கு சீர்குலைஞ்சிருச்சு அப்படின்னா எதை வச்சு சொல்கிறது? சென்னை சிட்டியாக இருக்கட்டும், தமிழ்நாடாக இருக்கட்டும், இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் குற்ற கொலைகள் கம்மியாக தான் நடந்தது. நடவடிக்கை எடுக்கலைன்னா எடுக்காத அதிகாரி மேலே நடவடிக்கை எடுக்கணும். சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறதுலையும் சரி, குற்றங்களை தடுக்கணும், நடந்த குற்றங்களை கண்டுபிடிக்கணும், ரவுடிசத்தை கண்ட்ரோல் பண்ணணும். தினமும் ஒரு திட்டம் கொடுக்கறதுனால ஒரு பிரயோஜனம் கிடையாதுங்க. ரெகுலர் போலீசிங், ப்ரொஃபஷனல் போலீசிங் பண்ணாலே போதும். ஆம்ஸ்ட்ராங் வழக்கு பற்றி நான் கருத்து சொல்ல முடியாது. என்கவுண்டர்ன்றதெல்லாம் அப்படி ஒரு இதே கிடையாது. ரவுடிகளுக்கு எந்த லாங்குவேஜ் புரியுமோ அந்த லாங்குவேஜில் நம்ம சொல்லிக்கணும். ஸோ இந்த சென்னை மாநகரத்துக்கு புதுசாக காவல் ஆணையராக பொறுப்பேற்றிருக்கிறேன். சென்னை மாநகரம் வந்து எனக்கு புதிதில்லை. இது எல்லா பணி இதுலேயும் பணிபுரிந்திருக்கிறேன். டிசி அண்ணா நகரா, டிசி மவுண்டா, J C traffic, J C south, additional commissioner traffic, additional north. So Chennai city எனக்கு புதிதில்லை. சென்னை சிட்டியில் இருக்கக்கூடிய இப்போ சில பிரச்சனைகள், குறிப்பாக சட்ட ஒழுங்கு பிரச்சனை, குற்றத்தடுப்பு நடவடிக்கைகள், அதே மாதிரி போக்குவரத்தில் இருக்கக்கூடிய சில சிக்கல்கள், இந்த ரவுடிசத்தை கண்ட்ரோல் பண்ணுறது, அதே மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய கரப்ஷனல் ஆக்டிவிட்டீஸு, கனைவன்ஸு, கட்ட பஞ்சாயத்து இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது என்னுடைய முன்னுரிமையாக இருக்கும். இப்போ நீங்கள் கேளுங்க.
சார், இப்போ city police commissioner post prestigious post. இந்த போஸ்ட் வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் சிறப்பாக செயல்பட்டுருந்தாலும் இந்த போஸ்ட்டுக்கு வரணுன்றது எல்லா ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸோட ஒரு ஆசையாக இருக்கும். This is one of the prestigious post, person who are sitting in the commissioner city police. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் காவல்துறையில் நிறைய பதவிகள் இருக்குது. இது ஒரு முக்கியமான பதவி.
Everybody they think that this is the prestigious post because city police commissioner.
அதான் சொல்லிட்டேன், சிட்டியில் எல்லா இடத்துலையும் ஒர்க் பண்ணியிருக்கிறோம். இது ஒரு கூடுதல் பொறுப்பு.
ஆமாம்
சார்,
அதான் சொன்னேன். இப்போ
சார், இப்போ ஆல்ரெடி நீங்க அடிஷனல் எல் DAD DGP எல்என்ஓல இருந்திருக்கீங்க. இப்போ new C O P for Chennai. Whatever it is, roles and responsibility same to you. But என்னன்னா, எல்என்ஓ வந்து கம்ப்ளீட்லி வந்து ஃபெயிலியர் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் அப்போசிஷன் வந்து தொ- தொடர்ச்சியாக வந்து சொல்லிட்டு இருக்கிறீங்க. இதை எப்படி வந்துட்டு ஹேண்டில் பண்ண போறீங்க? What what are your steps, sir?
இல்லை, if you you want me to be ஸ்பெசிஃபிக்னா, அதாவது சட்ட ஒழுங்கு சீர்குலைஞ்சிருச்சு அப்படின்னா எதை வச்சு சொல்கிறது? பேசிக்கலாக ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்கணும் இல்லையா? ஆனால் எப்பயுமே இது காலங்காலமாக குற்றங்கள் நடந்துட்டு தான் இருக்கும், அதை தடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஸோ இந்த இப்போ அதிகமாயிருச்சு, முதல்ல கம்மியாக நடந்தது அப்படிங்கிறது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு தான் சொல்லணும். அப்படி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு பார்க்கும் பொழுது சென்னை சிட்டியாக இருக்கட்டும், தமிழ்நாடாக இருக்கட்டும், இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் குற்ற கொலைகள் கம்மியாக தான் நடந்தது. அது யார் வேணாலும் செக் பண்ணிக்கலாம். இருந்தாலும் இருக்கக்கூடிய இந்த நடக்கக்கூடிய விஷயங்களையும் இந்த ரவுடி ஆக்டிவிட்டியும் கண்ட்ரோல் பண்ணுங்கிறது எங்களுடைய முன்னுரிமை. அதை பண்ணுவோம்.
Sir, ஒரு பொதுவான ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
Armstrong கொலை வழக்கிலேயே இன்டெலிஜென்ஸ் வந்துட்டு அவருக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம்
பட் வந்து காவல்துறை வந்து சரியான நடவடிக்கை எடுக்கலன்ற மாதிரியான ஒரு
இல்லை, அது எனக்கு தெரியல, அதை நான் செக் பண்ணணும். நான் இப்போ தானே கமிஷனர் பொறுப்பேற்றிருக்கிறேன், பார்க்குறேன். அப்படி ஏதாவது இருந்ததுன்னா நடவடிக்கை எடுக்கலைன்னா எடுக்காத அதிகாரி மேலே நடவடிக்கை எடுப்பேன் நான்.
சார், புறநகர் பகுதியில் நாட்டு வெடிகுண்டு
சார், சென்னை sir சென்னையில் வந்து போதைப் பொருட்கள் அதிகமாக இருக்கு அப்படின்னு அதை கட்டுப்படுத்த
One by one one by எடுப்போம், அதையும் எடுப்போம்.
சார்
ரவுடிகளை ஒழிக்க சிறப்பு நடவடிக்கை தான்.
இந்த அதான் முதல்ல சொல்லிட்டேனே,
சார் புறநகர் பகுதிகளில் நாட்டு வெடிகுண்டு கலாச்சாரம் இருந்துச்சு. பட் இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு பார்த்தீங்கன்னா சென்னையிலேயும் இந்த நாட்டு வெடிகுண்டு கலாச்சாரம் வந்திருக்குது. இதை ஒடுக்கத்துக்கும் ரவுடிகளை ஒழிக்கிறதுக்கும் என்ன நடவடிக்கை எடுக்க?
முதல்ல ஆரம்பிக்கும் போதே உங்கள்கிட்ட சொன்னேன் நான், என்னது சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறதுலையும் சரி, குற்றங்களை தடுக்கணும், நடந்த குற்றங்களை கண்டுபிடிக்கணும், ரவுடிசத்தை கண்ட்ரோல் பண்ணணும், அதுக்கு தான் முன்னுரிமை பண்ணுவாங்க.
சார், இப்போ என்டையர்லி ரவுடிசம் கண்ட்ரோல் பண்ணணுன்றது ஒரு அச்சீவ்மெண்ட் சொன்னீங்க.
சார், இந்த வழக்கை எப்படி சார்
இப்போ சில ஸ்டேஷன்ஸ் வந்து மென் பவர் கம்மியாக இருக்குன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு, அது இருந்தால் நல்லா இருக்கும்.
அதெல்லாம் பார்த்தேன், அதை களையக்கூடிய நடவடிக்கை எடுப்போம்.
சார், நீங்கள் ஆல்ரெடி வந்து நார்த் அடிஷ்னல் கமிஷனராக இருக்கும்போது ஒரு கேங்ஸ்டர் டீம் ஒன்று வச்சுருந்தீங்க.
ஆ
இப்போ அந்த கேங்ஸ்டர் கேங்ஸ்டர் டீம் எப்படி சார் இருக்கு?
பார்க்குறேன், செக் பண்ணுறேன். செக் பண்ணிவிட்டு எதெல்லாம் ரிவைவ் பண்ணணுமோ பண்ணுவோம்,
ஏற்கனவே இருந்தது, இப்போது இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
பார்க்குறேன்.
சார், இந்த போதைப் பொருள் புழக்கம் வந்து அதிகரிச்சிருச்சு அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கு. இதை க- தடுக்கிறதுக்கு ஏதேனும் ஸ்பெஷல் திட்டங்கள் எது இருக்கா? ஏன்னா நீங்க ஆல்ரெடி ஆவடியில இருந்திருக்கீங்க, எல்லோடோ இருந்திருக்கீங்க.
ஏ தினமும் ஒரு திட்டம் கொடுக்கறதுனால ஒரு பிரயோஜனம் கிடையாதுங்க. ரெகுலர் போலீசிங், ப்ரொஃபஷனல் போலீசிங் பண்ணாலே போதும். ஆ போலீஸ் அதிகாரிகளும் சரி, காவல் அதிகாரிகளும் ஆளுநர்களும் அவங்களோட பொறுப்பை உணர்ந்து பண்ணக்கூடிய ப்ரொஃபஷனல் போலீஸுமாங்க. அதை ரெகுலராக பண்ணாலே எல்லா குற்றங்களும் குறையும். அதை பண்ணுறதுக்குள்ள ஏற்பாடுகளை பண்ணலாம்.
சார் இந்த ஆம்ஸ்ட்ராங் வழக்குக்கு சிபிஐ விசாரணை தேவை அப்படின்றத
ஆம்ஸ்ட்ராங் வழக்கு பற்றி நான் கருத்து சொல்ல முடியாது. இப்போ தான் அது இப்போ தான் வந்து நான் பொறுப்பு ஏற்றிருக்கிறதுனால இதுக்கு மேலே தான் சார்.
இல்ல, அதை எப்படி ஹேண்டில் பண்ண போறீங்க இதுக்கப்புறம்? அதை எப்படி? ஏன்னா சார், இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு வழக்குல
ஆ
ஃபஸ்ட்டு கேசஸ் எதுவாக இருக்கும்?
இதான் சொன்னேனேங்க. அப்போ நீங்கள் யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க, அதுதான் தெரியுது நல்லா. மூணு டைம் ரிப்பீட் பண்ணிட்டேன், நாலாவது டைம் ரிப்பீட் பண்ணுறேன். என்ன, சட்டம் ஒழுங்கை மெயின்டைன் பண்ணணும், அடுத்து குற்றங்களை தடுக்கணும், நடந்த குற்றங்களை கண்டுபிடிக்கணும், ரவுடிகளை ஒடுக்கணும், ரவுடிகளுக்கு அவங்களுக்கு புரிகிற மாதிரி வகையில் சொல்லிக் கொடுக்கணும். சரியா? இதுதான் ப்ரியாரிட்டி. போக்குவரத்து சிக்கல்கள் இருக்குது நிறைய. நான் போக்குவரத்து அடிஷ்னல் கமிஷனர் இருந்ததுனால சொல்கிறேன், போக்குவரத்து சிக்கல்கள்லாம் கொஞ்சம் இருக்குது, அதையும் சரி செய்வோம்.
இந்த சிசிடிவிகள் வந்து ஒரு சில இடத்துல செயல்படாமல் இருக்குது. அதை பற்றி குற்ற சம்பவங்களுக்கு முக்கியமான ஒரு
அப் ஒர்க் அவுட் பண்ணுவோம்.
சார் சார் ரவுடிகளை ஒழிப்பேன்னு சொல்லியிருக்கீங்க.
தேவை இல்லைங்களா? அதனால.
என்கவுண்டர் அது மாதிரி எதிர்பார்க்கலாமா?
என்கவுண்டர்ன்றதெல்லாம் அப்படி ஒரு இதே கிடையாது.
இல்லை வாய்ப்பு இருக்கா?
ரவுடிகளுக்கு எந்த லாங்குவேஜ் புரியுமோ அந்த லாங்குவேஜில் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். சரியா? அதாவது என்னை நம்பி இந்த பொறுப்பை கொடுத்துருக்கிற அரசுக்கு கண்டிப்பாக, அரசுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் கண்டிப்பாக நல்ல பேர் கிடைக்கிற மாதிரி சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவோம், ப்ரொஃபஷனல் போலீசிங் பண்ணுவோம். Thank you.